தங்களை அன்போடு வரவேற்கிறோம். தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரியும். அந்த வகையில் நம்மளோட கடலை காட்டு வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கடையில் வந்து இப்போ கொடி காய போட்டு கட்டிக்கிட்டு இருக்கோம். மஞ்சள் காலையில் தண்ணி காமிக்கணும். இப்போ காட்டுக்கு வந்தோம். வர்ற வழியில் பிரண்டை இருந்துச்சு. அதை பிடுங்கிறதுக்காண்டி இப்போ வந்திருக்கோம். ஆமாம், சரியான கொழுந்து இருக்குது பிரண்டை கொழுந்து. பிரண்டை கொழுந்து வேணுங்கிறவங்க வந்து பிடிங்கிட்டு போங்க. மாங்கொம்பு கம்மா இருக்குது பார்த்தீங்களா? திருப்பத்தூர் ரோடு மாங்கொம்பு. அந்த இது நிறையா இருக்குது. பிரண்டை இருக்குது, அப்பத்தலை இருக்குது. நம்ம வேணுங்கிற சொந்தங்கள் வந்து பிடிங்கிக்கலாம், தாராளமாக பிடிங்கிக்கலாம். இங்கே இருக்குது பாருங்க, பவுன் மாதிரி இருக்குது அப்படியே கொழுந்து.
ஒரு வழியா முடிச்சுடுறா.
இந்தாப்பா. வா.
இப்ப நேரா வீடு போறேன். அப்பா அடிச்சேன்.
அடிக்கக்கூடாதுப்பா.
எனக்கு முதல் அடி, அதுக்காண்டி ரெண்டாவது அடி. அஞ்சு அடி. அப்பா, அப்பா.
பாலையா இந்த இருக்கு பாரு. இருடா இருடா, இந்த பாரு, இப்படி தான் இருக்குது.
கூட வர வைக்கிறோம்.
தம்பி விழுந்துடாதப்பா. டேய் பைய கொட்டி போடாமடா. மணி சும்மா இருப்பா. இந்த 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 ரெண்டு ஸ்டெப் ஓடி, அதோட ஓடி அப்படி ஓடி. ம். தம்பி இறங்குடா இறங்குடா. டேய் அட விழுக போகிறான்டாவே. இங்கே வேறு பண்ண பாரு, எதில் ஏறிக்கிருக்கான்னு. அட லூசு பயலே, இறங்குடா. பையன் இறங்கி வா. டேய் பைய பிஞ்சு போயிடாமா பாலையா. தம்பி வாப்பா. யாரோ ஒரு நம்மளோட வாடிக்கையாளர், முதல் வாடிக்கையாளர் வந்துட்டாங்க. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா பிரண்டை கொழுந்து பிடிங்கிட்டு இருக்கோம் மாங்கொம்பு கம்மாய்க்குள்ளே. யாருக்கெல்லாம் பிரண்டை கொழுந்து அப்பத்தலை வேணுமோ எல்லாம் இங்கே வரலாம். நிறையா இருக்குது வேணுங்கிற அளவுக்கு. நாங்கள் வந்து இப்போ தான் பார்த்தோம், காலையில் பார்த்தோம். சரி சாயங்காலம் பிடுங்கிக்குவோம்ட்டு சாயங்காலம் வந்திருக்கோம். நம்மளோட வாடிக்கையாளர்கள் யாருக்கும் பிரண்டை கொழுந்து வேணும்னா, அப்பத்தலை வேணும்னா இங்கே வாங்க. மாங்கொம்பு கம்மா இந்தா இருங்க. அதை ஒடிப்பா. நிறையா இருக்கு பாரு, கீழேலாம் இருக்குது சின்ன சின்ன குருத்தா. பைய போடா, முள்ளு கிடக்குடா.
இந்த இருக்கு. இந்த இருக்கு. ஆ, அண்ணன்ட்ட கொடு. இந்த இந்த அள்ளிக்கோ. எக்கச்சக்கமாக கிடக்கு. வேணுங்கிறவங்க வந்து பிடிங்கிக்கலாம். நம்மளோட வாடிக்கையாளர்கள், லைவ் லேட்டாக பார்க்குறவங்க, வாய்ஸ் கேட்க முடியாதவங்க கமெண்ட் பண்ணுங்கள். லொக்கேஷன் சொல்கிறேன், வந்து பிடிங்கிட்டு போகலாம். பிரண்டை கொழுந்து பிடுங்கிக்கிட்டு இருக்கோம், வேட்டையில் இருக்கோம். பிரண்டை கொழுந்து வேட்டை. இங்க பாருங்க, சர மாதிரியா இருக்குது. தம்பி கீழே முள் கிடக்குவா. நம்ம சேனலில் புதுசாக வர்ற வியூவர்ஸ் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. விவசாயம் பிடிக்கிறோம்னு சொல்கிறவங்க வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. தம்பி முள் கிடக்குயா? தம்பி முள் கிடக்கு.
இது பாலா, இது ஒண்ணு உடச்சு போட்டுங்க மேல.
அங்கிட்டு இருக்கு பாரு, அந்த அதில் வரிசையாக 3 அடுக்கு இருப்பார். இரு நான் பிடுங்குறேன், உங்களுக்கு எட்டாது. இங்கிட்டு வா. பிரண்டை. ஓகே பைய போப்பா, இங்கிட்டு வா, இங்கே கிடக்கு, பார்த்து வாங்க. கீழே முள் கிடக்கு தம்பி.
ஐயோ சோறு முடிஞ்சு.
இங்கே பாரு எவ்வளவு இருக்குன்னு. ஆனால் எட்டாது, அதனால் கீழே இருக்கிறத மட்டும் பிடுங்குவோம்.
இது எங்க வேலை?
ஏன்டா இருக்குடா, கள்ளி பால் வந்துடாம. வேண்டாம் விட. அதை ஆ அதை விடி, அதை விடி. இந்த
எக்கச்சக்கம்.
கண்டங்கத்திரி, அப்பத்தலை, பிரண்டை எல்லாமே இருக்குது. பிரண்டையும் அப்பத்தலையும் தான் கூட இருக்குது. ஓகே, அப்படியே அங்கிட்டு போ. இந்த அங்கே போ.
அப்போதே போட்டுக்கலாம்டா லைவு. நிறையா தெரிஞ்சிருந்துருக்கும்.
அப்பா சின்ன கொத்திருச்சு.
வேண்டா வாப்பா தம்பி வா. இந்த இருக்கு பாரு பாலமுருகன். பைய வா பைய வா. இந்த இருக்கு பாரு. ஓடி அந்த கொழுந்து மட்டும் ஓடி, சின்ன சின்ன கொழுந்தா ஓடி. இந்த இது கண்ணில் பட்டுறாமடா. இது பாரு. டேய் கண்ணில் பட்டுறாமடா, இங்கிட்டு வாடா சுப்பிரமணி. மணி இங்கிட்டு வா, நீ இங்கிட்டு வந்துரு.
நான் மலை மேல ஏறும்பா.
சரி வா. என்னப்பா முள்ளா? சூற முள்ளுலாம் இருக்குது பார்த்துக்கோ.
மாட்டிக்கிட்டு
அடுக்கடுக்காக இருக்குது. சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குற நம்மளோட சொந்தங்கள் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க, விவசாயத்துக்கு இடையூறு பண்ணாதீங்க. இந்த புதுசாக வீடியோ பார்க்குற நம்மளோட வியூவர்ஸ் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ வந்து பிரண்டை கொழுந்து பிடிங்கிட்டு இருக்கோம். லொக்கேஷன் வந்து மாங்கம்பு கம்மாய், பெரிய கம்மாய். அப்பத்தலையெல்லாம் நிறையா இருக்குது. நம்ம அப்பத்தலை பிடுங்கலை, இன்னொரு நாளைக்கு பிடிங்கிக்கோ.
அப்பா இது என்னப்பா?
எதுப்பா? நம்மளோட மதிப்புமிக்க வாடிக்கையாளர்கள் யாருக்கும் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், வந்து ஃப்ரீயாக பிடிங்கிட்டு போகலாம். லொக்கேஷன் சொல்கிறேன், மாங்கம்பு கம்மா தான். நம்ம திருப்பத்தூர் மெயின் ரோட்டில் இருக்க மாங்கம்பு கம்மா. பிராமதி பந்தயத்திடலிருந்து லெஃப்ட் சைடு வரணும். நம்ம லோக்கலில் இருக்கவங்களுக்கு தெரியும், வெளியில் இருக்கவங்களுக்கு தெரியாது. அதனால தான் சொல்கிறேன். திருப்பத்தூர் ரோடு, பிராமதி அருகில் உள்ள மாங்கொம்பு கண்மாய். இங்கே பாரு எவ்வளோ இருக்குன்னு பாரு தம்பி. சூப்பர் சூப்பர் தட்டாக இருக்குது
மாங்கொம்பு பெரிய கம்பம். மாமு மாமு பெரிய நாய் பயந்துச்சோ தூரமா
தம்பி. முள்ளு கிடக்குப்பா, பார்த்து ஓடிப்பா. சேனலை புதுசாக வீடியோ பார்க்குற நம்மளோட சொந்தங்கள் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நம்ம பிரண்டத்தில் ஒடிச்சிக்கிட்டு இருக்கோம். இடம் வந்து மாங்கம்பு பெரியகமாக நிறையா இருக்குது. யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ வந்து பிடிங்கிக்கலாம். இந்தப்பா இங்கிட்டு இருக்கு பாரு.
இதை பிடுங்குவா.
ஆ ஓடி இரு, நான் அங்கிட்டு வரேன். இந்த இருக்கு,
வருகிறேன் வருகிறேன்.
இந்தா தள்ளிக்கவா.
முட்டை.
டேய் தண்ணி இருக்கடா, இங்கிட்டு வராதடா தம்பி. டேய் இங்கிட்டு வராதான்னு சொல்லிட்டேன்.
இறங்கி இறங்கி போனோம்.
சுப்பிரமணி ஆழம் ஆழம் கூட இருக்கு, பள்ளம் அமுக்கி விடும், விழுந்துடாத, இங்கிட்டு வா
யாருப்பா அதுல போய் டீச்சர் வந்துடுவீங்களா? வந்து விடு.
தம்பி, வாப்பா.
நான் வந்துட்டேன்பா.
சுப்பிரமணி ஓரமா வா, ஐயா வா
இந்த ரவுண்ட்ல எவ்வளோ இருக்கு? அப்பா, திண்டு போல கை காமிக்கிறேன். என்னோட
வா.
Hi friends. Hi friends.
தண்ணியை காலி பண்ணிட்டீங்களடா.
ஆமாப்பா. ஹாய்.
இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு என்னடா பண்ணுவீங்க மக்கள் பிள்ளைகளா? ஓகே, விழுந்துடாத விழுந்துடா, வையவா விழுந்துடாத. இங்கிட்டு உள்ளதெல்லாம் வந்து ஒடிச்சிருக்கா பாரு யாரோ வழிபோக்கர்கள். தம்பி இந்த இருக்கு பாரு, அதில் ரெண்டு ஒடிக்கலாம் பாரு. இந்த இருக்கு பாரு. இங்கிட்டலாம் வந்து ரோட்டில் இருக்கிறதுனால பார்வை தெரிஞ்சு ஒடிச்சிருக்காங்க. ஓகே, வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பிறந்த ஒடிக்கிற இடம் வந்து மாங்கம்பு பெரியம்மா. வேணுங்கிற சொந்தங்கள் வந்து ஒடிச்சுக்கலாம் தாராளமாக. ஊர் தெரிஞ்சவங்களுக்கு வந்து மாங்கம்பு பெரியம்மான்னு தெரியும். தெரியாத சொந்தங்கள் வந்து இது வந்து திருமயத்துலேருந்து திருப்பத்தூர் போகிற ஹைவேயில் பிராமதி பந்தய ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்குது மாங்கம்பு பெரியகமா. அதுதான் இதோட லொக்கேஷனு. பிரண்டத்தலை, அப்பத்தலை, அதே மாதிரி இன்னொன்று என்னது,
கண்டகத்தில்
கண்டங்கத்திரி. இது மூணும் நிறையா இருக்குது. வேணுங்கிற சொந்தங்கள் வந்து வந்து ஒடிச்சுக்கலாம். நாங்கள் எங்களுக்கு தேவையானதை ஒடிச்சிட்டோம். இந்தா பெரிய வச்சுருக்கோம் பாருங்கள். வேறு யாருக்கு தேவை இங்கிட்ட விழுந்துடாத. வேறு யாருக்கும் தேவைப்பட்டாலும் வந்து ஒடிச்சுக்கலாம். இந்தப்பா இங்கே பாரு, சும்மா தான் இருக்குது. இந்தா இந்த இதில் ஒடிக்கலாம் பாரு ஒரு குழந்தை. தம்பி விழுந்துடாதப்பா விழுந்துடாதப்பா.
ஓடிச்சிருக்கான்.
சரி ஒடிச்சுக்கிட்டு ஒடிச்சுக்கிட்டு எல்லாருக்கும் தானப்பா வேணும். எல்லாரும் பிடிங்கிற கண்டிப்பாக இப்போ நம்மளும் லைவ் போட்டுக்கிருக்கோம். அந்த பாரு, அந்த தூரில் இருக்கு பாரு. டேய் தம்பி இங்கிட்டு வாடா, முள்ளு கிடக்குறா. சுப்பிரமணி இங்கிட்டு வா. முள்ளு உள்ளெல்லாம் பார்க்காம நெரிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கான் பாரு. அதில் பாரு.
அம்மா நான் மலையில போய் விளையாடுறேன்.
டேய் விழுந்துடாதடா. அதுதான்ப்பா, ஒரு இதுக்கு மட்டும் ஒடிப்பா, கீழே உள்ளதெல்லாம் வேண்டாம்.
பிரண்டை வேட்டை நடந்துக்கிட்டு இருக்குது. நம்மளோட மதிப்புமிக்க வாடிக்கையாளர்களுக்கு பிரண்டை கொழுந்து வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இப்போ பிரண்டை ஒடிச்சிக்கிட்டு இருக்க இடம் வந்து மாங்கொம்பு பெரிய கண்மாய். அங்கேருந்து விராமதி பந்தய ரோட்டில் இருந்து இங்கிட்டு கொஞ்சம் தூரத்தில் வரணும். தெரியும் நம்மளோட இங்கிட்டு லோக்கலில் உள்ளவங்களுக்கு தெரியும் மாங்கொம்பு பெரிய கம்மாய்னா. வெளியில் உள்ள பக்கத்து ஊருக்கார மற்றவங்களுக்குலாம் தெரியாது, அதனால் சொல்கிறேன். சூரம்பழம் பூரா பழுக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, கொத்து கொத்து அப்போ தான் ஒன்று ரெண்டாக பழுக்குது சூரம்பழம். தம்பி விழுந்துடாதடா.
நான் தட்டிட்டேன். நான் தட்டேன் எப்படியோ.
இந்த இருக்கு பாரு தம்பி, இந்த இங்கே வா, இந்த இருக்கு பாரு. பாலமுருகா வேண்டாம் வேண்டாம் வா. சூரம்பழத்தை பிடுங்க, அதை பழுக்கட்டு பிடுங்குவோம்.
அப்பா வாழ்க்கையில போறான்பா.
இது என்ன 2 நாளில் தளைஞ்சிரும். வேணுங்கிற நம்மளோட லோக்கலில் இருக்க நம்மளோட சொந்தங்கள் வந்து பிடிங்குங்க. மாங்கம்பு பெரிய கம்மாய், பிரண்டை கொழுந்து ப்ளஸ் அப்பத்தலை ப்ளஸ் கண்டங்கத்திரி. இதில் உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ வந்து பிடிங்கிக்கலாம். இந்தாப்பா மணியா வா.
பிரண்டு ஓடிக்குன்னு சொல்லிட்டு
சொல்லட்டும்டா, எல்லாருக்கும் தெரியணும்டா, தெரிஞ்சு பிடிங்கிட்டு போட்டும்டா. இது வந்து மருந்து பாலமுருகன். பசி எடுக்காதவங்க இருக்கா பார்த்தீங்களா? சாப்பாடு செல்லலை பசி எடுக்கலைன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இந்த பிரண்டையை வந்து குழம்பு வச்சு, இது ஐர மீன் குழம்பு மாதிரி வைக்கலாம். குழம்பு வச்சு, அப்படி இல்லைன்னா துவையல் அரைச்சி சாப்பிட்டான்னு வச்சுக்கவே பசி நல்லா எடுக்கும். இது நம்ம கிராமங்களில் நிறையா இருக்குது. பட் சிட்டிகளுக்குள்ள வந்து கிடைக்காத ஒன்று. அங்கே வந்து இந்த பெரிய பெரிய கட்டையை நம்ம விட்டுட்டு வர்றோம் பார்த்தியா, அதை தான் வச்சுருப்பாங்க, அதை தான் வாங்கி சாப்பிடுவாங்க டவுனில் இருக்கவங்கெல்லாம். கிடைக்காதவங்களுக்கு. நம்மளுக்கு வந்து இது வந்து நிறையா கிடக்கு.
நீ வாங்கி பாத்தியா? நான்
5 பேர் லைவ் வாட்ச் பண்ணுறீங்க. புது வியூவராக இருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விவசாயம் பிடிக்கும்னா விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க. தொடர்ச்சியாக நம்ம சேனலை வீடியோ பாருங்கள்.
நீங்கள் விவசாயம் செய்யாட்டியும் பரவாயில்ல, விவசாயம் செய்கிறவங்களுக்கு தயவு செய்து எந்த விதமான இடையூறும் கொடுத்துறாதீங்க. அது வந்து என்னோடய தாழ்மையான வேண்டுகோள். வரப்போகிற காலங்களில் வந்து என்னத்தை சொல்கிறது, இது வரைக்கும் யாரும் தண்ணியை விலை கொடுத்து வாங்கினதில்ல நம்ம காலத்துகளுக்கு. ஆனால் இப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. தண்ணியெல்லாம் விலை கொடுத்து வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் வந்து என்னென்ன பிரச்சனையை சந்திக்க போகிறோம்ன்றது தெரியலை. இந்தப்பா இங்கே பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்குது பிரண்டை. இடம் வந்து மாங்கொம்பு கம்மா. நம்ம லோக்கலில் இருக்கவங்களுக்கு தெரியும், வெளியிலேருந்து வாட்ச் பண்ணுறவங்க பக்கத்தில் ஒரு 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டருக்கு அங்கேருந்து வர்றவங்க போகிறவங்க தெரிஞ்சுக்குங்க. பந்தேர் விராமதி பந்தே ரோடு, பந்தே ரோட்லேருந்து அங்கே ஒரு அரை கிலோமீட்டர் வந்தோம்னா லெஃப்ட் சைடு இருக்குது மாங்கொம்பு கம்மா. அந்த கம்மாய்க்குள்ளே உள்ளே நிறையா இருக்குது. நாங்கள் ரோட்டு ஓரத்துலேயே நிற்கிறோம். அப்பத்தலை, கண்டங்கத்திரி, பிரண்டை கொழுந்து எல்லாமே நிறையா இருக்குது. ஓகே, இன்றைக்கி நம்மளுக்கு போதும். நம்மளோட இந்த செய்தி வந்து பல பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பார்க்குறவங்க வந்து பிடுங்கிக்குங்க, பயன்படுங்க. ஓகே, தொடர்ந்து விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க. தம்பி காமிப்பா, இந்த இதுதான் நம்ம இன்றைக்கி பிடுங்கியிருக்க கொழுந்து. ஒரு அரைப்பை தரும். இன்னும் உள்ளே நிறையா இருக்குது, பட் நமக்கு போதும். இடம் வந்து மாங்கொம்பு பெரிய கம்மா, திருமயத்துலேருந்து திருப்பத்தூர் போகிற ரோடு, விராமதி பந்தய எழுகையிலேருந்து அரை கிலோமீட்டர் லெஃப்ட் சைடு இருக்க பெரிய கம்மா. அங்கே தான் வந்து இருக்குது இந்த பிரண்டை. எக்கச்சக்கமாக இருக்குது பிரண்டை. அப்புறம் வந்து அப்பத்தலை, அதே மாதிரி கண்டங்கத்திரி, இது மூணு. இன்றைக்கி வந்து நாங்கள் பிரண்டை மட்டும்தான் பிடிங்கிருக்கோம், எங்களுக்கு போதும். அப்புறம் அப்பத்தலை வேணும்னா இன்னொரு நாளைக்கு பிடிங்கிக்குவோம். வேணுங்கிறவங்க இங்கே வந்து பிடிங்கிக்கலாம். இங்கே எல்லோரும் தகவல் தெரிஞ்சுக்கிறவங்களுக்காண்டி தான் லைவ் போட்டிருக்குது. விவசாயம் பிடிக்கிறவங்கிறது சொல்கிறவங்க வந்து விவசாயத்துக்கு ஆதரவு கொடுக்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக நம்ம சேனலை வீடியோ பார்த்துக்கிட்டு வர சொந்தங்களுக்கு தெரியும். நீங்கள் விவசாயம் செய்யாட்டியும் பரவாயில்ல, விவசாயம் செய்கிறவங்களுக்கு இடையூறு பண்ண வேண்டாம் என்பது என்னோடய தாழ்மையான வேண்டுகோள். இந்தா தெரியுது பாருங்கள் ஒரு விழா மரம், அந்த மஞ்சள் பெயிண்ட் இருக்குது, பச்சை பெயிண்ட், அதுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு விழா மரம். அதே மாதிரி இந்த இங்கே இந்த டவர் இருக்குல்ல, இந்த டவருக்கு அடுத்து இங்கிட்ட ரைட் சைடு கொஞ்சம் தள்ளி போனோம்னா ஒரு மரம். ரெண்டு மரமும் வருஷம் வருஷம் பயங்கரமாக காய்க்கும். அதுவாகவே பழுத்து கொட்டும். நாங்கள் வந்து பிடிங்கிட்டு போவோம், போகலாம், கீழே விழுந்து பிறக்கிட்டு போவோம். காற்றடிச்சிச்சின்னா போதும், இங்கிட்டு வந்துட்டோம்னா காட்டுக்கரையில் பிறக்கிறோம். 10 பழம் 20 பழம். அதை பற்றின ஒரு வீடியோலாம் எடுத்து போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 4000 பேர் 5000 பேர்லாம் பார்த்துருக்காங்க. ஆனால் இப்போ சீசன் முடிய போகுது, இன்னும் ஒரு 4-5 பழம் தான் கிடக்குது. அதுக்குள்ளே மிச்சம்லாம் கொட்டிருச்சு.
இப்போ வந்து அவைலபிளாக இருக்கிறது வந்து அப்பத்தலையும் பிரண்டை கொழுந்து கண்டங்கத்திரி. யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ வந்து பிடிங்கிக்கலாம். வேறு டீட்டெயில் சரிவர நான் சொல்கிறது தெரியாதுன்னு சொல்லி சொல்கிறவங்க கமெண்டில் சொல்லுங்கள், கமெண்ட் ரிப்ளை பண்ணுறேன். நீங்கள் வந்து தாராளமாக பிடிங்கிக்கலாம். இந்த பாருங்க விளாம்பழம் கிடக்கு, இன்னொரு 10 பழத்துக்குள்ளேயும் கிடக்கு. காற்றடிச்சிச்சுன்னா பழத்துக்கு குப்பு குப்புன்னு விழுகும். நிறைய பிறக்கி சாப்பிட்டுக்கோம். நாங்கள் இது வரைக்கும் ஒரு 100 பழத்துக்கு மேலே சாப்பிட்டுக்கோம். காற்றடிச்சிச்சுன்னா கீழே கொட்டும். எரியக்கூடாது, தலையில் விழுந்துடும். தம்பி எரியக்கூடாதுப்பா. முள்ளு கிடக்கு பார்த்து வாயா. இந்த பாருங்க, இது பூராமே வந்து அப்பத்தலை. இந்த கருவையில் கிடக்கிறது கருவை பூராமே கிடக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு 5-6 குத்து தூரில் அங்கிட்டு கிடக்குது. அங்கிட்டு உள்ளதெல்லாம் சின்னந்தேன். பட் இது வந்து உயரம் கூட இருக்குது, கீழே கொஞ்சம் முள்ளுகள் இருக்குது. இதை ஒதுக்கிட்டு பிடுங்கன்னா உங்களுக்கு தேவையான அவ்வளோ அப்பத்தலை பிடுங்கிட்டு போகலாம்.
போத்தலையா?
ஓகே, தொடர்ச்சியாக வீடியோ பார்த்துக்கிட்டு வர்றவங்களுக்கு புதுசாக நீங்கள் வீடியோ நம்ம சேனலை புதுசாக வீடியோ பார்த்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. தொடர்ச்சியாக விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க. இந்தா இருக்குது பாரு தம்பி, இந்தா. இது வரைக்கும் நம்ம ரோட்டு ஓரத்தில் தான் பிடுங்கணும். ரோட்டு ஓரத்தில் வர்ற அந்த வண்டியில் போகிறவங்க வர்றவங்க பிடுங்கிட்டு தான் இருக்காங்க. அது போகத்துக்கு வந்து மிச்சம் இருக்கிறத நம்ம பிடுங்கிட்டோம். ஒரு அரை கேரி பேக்கு. இன்னும் உள்ளே போனோம்னா உள்ளே நிறையா இருக்குது. உள்ளே போக போக நிறையா இருக்கும். நமக்கு போதும். வேணுங்கிற சொந்தங்கள் வந்து பிடுங்கிக்கலாம். இடம் வந்து மாங்கொம்பு பெரிய கம்மாய்.
அப்பா அம்மாட்ட மாடியே இருக்குல்ல?
இந்தாப்பா மஞ்சரட்டா, இந்தாப்பா நம்மகிட்ட இல்லை, இந்தாப்பா.
ம். அப்பா அங்கே இருப்பா.
ஆமாப்பா.
அந்த பாப்பா இந்த வா.
ம், இங்கிட்டு வாடா பயமுடா. டேய் டேய் இங்கிட்டு வாடா.
மாடு பேர் என்ன?
மாடு வெறும் மாடு காட்டில் தான் கேட்கணும். தம்பி சுப்பிரமணி வந்துப்பா. ஓகே, அவ்வளோதான். 4 பேர் லைவ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி நமக்கு தேவையான பிரண்டை கொழுந்து பிடிங்கியாச்சு. புதுசாக வீடியோ பார்க்குற நம்மளோட விவசாய சொந்தங்கள் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓகே, லைவ் க்ளோஸ் பண்ண போகிறேன். வாட்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. புது வியூவர்ஸ் வந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட விவசாயம் அப்டேட் வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். விவசாயம்ங்கிறது வந்து நம்மளோட நாட்டோட முதுகெலும்பு. நீங்கள் விவசாயம் செய்யாட்டியும் பரவாயில்ல, விவசாயம் செய்கிறவங்களுக்கு இடையூறு பண்ணாதீங்க. இது வந்து என்னோட தாழ்மையான வேண்டுகோள். நன்றி. லைவ் க்ளோஸ் பண்ணுறேன். நன்றி உறவுகளே.
அப்ப எத்தனை பாயிண்ட் இருக்கு? எத்தனை பேர் பார்த்துருக்காங்க? 100 பேரா? வந்து நின்று கல்லு ஊற்றி அப்பா கிட்ட ஒரே வந்து ஊற்றி.